Praise the Lord. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதமாக இருங்கள், மனமகிழ்ச்சியோடு இருங்கள். ஆயிரம் பதினாயிரம் நன்மைகளை தேவன் உங்களுக்கு செய்து உங்களை வாழ்ந்திருக்க செய்வாராக. இந்த காலை தியானத்துக்காக சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து, எத்தனையோ திட்டங்களை பண்ணுகிறோம், எத்தனையோ காரியங்களை சாதிக்க நினைக்கிறோம். உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலேயே நம்பிக்கையாயிருங்கள், அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். சீட்டு மடியில் போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தராலே வரும். அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ எதிர்காலத்துக்காகவோ நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சிகளாக இருக்கட்டுமே, அத்தனை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நிச்சயமாய் காரியங்கள் கர்த்தரால் கைகூடி வரும். எத்தனையோ திட்டங்களோடு தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஜெபியுங்கள், கர்த்தருக்கு அதை தெரியப்படுத்துங்கள். அவர் மேலேயே நம்பிக்கையாயிருங்கள். நான் நம்புகிறது அவராலே வரும். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை வர வேண்டும் என்று நம்புகிறீர்கள், கர்த்தர் வாய்க்க செய்வார். சரீரத்துக்கு சுகம் வர வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள், கர்த்தர் உங்கள் சரீரத்துக்கு சுகத்தை வாய்க்க செய்வார். உங்கள் பிஸ்னஸ் உடைய வளர்ச்சி இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் திட்டம் பண்ணுகிறீர்கள், விரும்புகிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள். தொடர்ந்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். நம்பிக்கையை மாத்திரம் விட்டு விடாதிருங்கள். நீங்கள் நம்புகிற தேவன் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்கிறவர். நான் நடலாம், அப்பல்லோ நீர் பாய்ச்சலாம், நடுகிறவனாலும் இல்லை, நீர் பாய்ச்சவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே அவரே நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். நீங்கள் நம்பி காத்திருக்கிற எதுவாக இருக்கட்டுமே, காலங்கள் கடந்து போயிருக்கலாம், சில வேளை வருடங்கள் கூட கடந்து போயிருக்கலாம். நம்பிக்கை மாத்திரம் விடாதீங்க. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனாலும் அதை எண்ணல.
அவன் தேவன் வாக்குரைத்ததை குறித்து அவிசுவாசமாய் நினைக்கல. தேவன் வாக்குரைத்ததை நிறைவேற்ற வல்லமையுள்ளவர் என்று நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான். அவரை நம்புங்கள். நடக்கிற காரியத்தை வைத்து கொண்டு அவர் மேலுள்ள நம்பிக்கையை தளர விட்டு விடாதபடிக்கு அவரையே நம்புங்கள். உங்கள் ஊழியத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை அவர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். இது நடந்தால் நல்லா இருக்குமே, இந்த காரியங்கள் கைகூடி வந்தால் எப்படி என் வாழ்க்கை உயர்ந்து விடும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் காரியம் கைகூடி வரவில்லை. தளர்ந்து போயிடாதீங்க. தேவனையே நம்பிக்கொண்டிருங்கள். கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க செய்வார். எப்படி நடக்கும் என்று நினைக்காதீங்க. வாக்குரைத்தவர் உண்மை உள்ள தேவன். எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் நிறைவேறும். அவர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க செய்வார். நெடுநாளாய் காத்திருப்பது உடலை இளைக்க பண்ணும். ஆனாலும் நீங்கள் விரும்பினது நிச்சயமாய் உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்முடைய தேவன் காரியத்தை வாய்க்க செய்கிற தேவன். எத்தனையோ முயற்சிகளை எடுத்தும் கூட காரியம் நடக்கலையா? தேவனையே நம்புங்கள், தேவனையே நம்புங்கள். நிச்சயமாக நீங்கள் காத்திருக்கிற அந்த காரியத்தை அவரே வாய்க்க செய்வாருங்க. பதினேழு வயதுல யோசேப்புக்கு சொப்பனம் வந்தது. அதையே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் அவனை வேதனைப்படுத்துகிற சம்பவம் தான் நடக்கிறது. ஆனால் முப்பத்தொன்பது வயதுல நிறைவேறுகிறது. அது வரைக்கும் நிச்சயமாய் வா கண்டது சொப்பனம் நிச்சயம் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு இருந்தான். அவன் நம்புறதை தேவன் வாழ்க்கையில காணச் செய்தாரே. நீங்கள் நம்புகிறதை கர்த்தர் வாய்க்கச் செய்வார். நிச்சயமாய் கர்த்தரிடத்தில் பதில் உண்டு. நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்தை தேவன் வாய்க்கச் செய்து மகிழச் செய்வாராக. நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய மக்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்தை தேவன் வாய்க்க செய்வீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you.